Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா சிம்ம ராசி. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் வந்து 2024 இவங்களுக்கு வந்து என்னென்ன நல் பலன்களை தரப்போகிறது, தீய பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் காணப்போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி இதில் வந்து மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் கவர் ஆகுது. சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு முடிவு எடுத்துவிட்டால் அவங்க வந்து எந்த காரணத்தை கொண்டும் அதை மாற்றிக்கொள்ளவே மாட்டாங்க. ஒரு முடிவு இதை தான் செய்ய போகிறோம் அப்படின்னு அவங்க முன்கூட்டியே கணிச்சிட்டாங்கன்னா அதை யார் சொன்னாலும் அவங்க மாற்றிக்கொள்ளவே மாட்டாங்க. சிந்தனை, சொல், செயல் என்று அனைத்திலும் இவங்க வந்து வேகமாக இருப்பாங்க. ரொம்ப வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இவர்கள் அதற்கான பலனையும் உடனேயே எதிர்பார்ப்பார்கள். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்பவே ஆர்வமாக இருப்பாங்க. எல்லா வேலையும் உடனே செஞ்சு முடிப்பாங்க. ஆனால் அதுக்குரிய பலன் உடனே கிடைக்காட்டா இவங்க வந்து கொஞ்சம் சோர்ந்து போகும் மனப்பான்மை கொண்டவர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் சூதுவாது அறியாமல் அனைவரையும் நம்பி எளிதில் நம்பிவிடும் குணமுடையவர்களாக இருப்பார்கள். இவங்களுக்கு வந்து நல்லது கெட்டது அப்படிங்கிறது வந்து இவங்க ஒருத்தவங்களை வந்து கணிக்க தெரியாது. இவங்களுக்கு ஒருத்தவங்களை கணிக்க தெரியாமல் அவங்ககிட்ட பழகிட்டு அதனால் இவங்களுக்கு சில சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இவங்க வந்து தற்புகழ்ச்சிக்கு அடிமையானவர்கள். இவங்க வந்து என்பதை புரிந்து கொள்ளும் உடனிருப்பவர்கள் இவர்களை புகழ்ந்து பேசிய காரியங்களை சாதித்து கொண்டு பின்னால் திட்டுவார்கள். அதாவது இந்த சிம்மராசிக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா, இவங்க வந்து தன்னைத்தானே புகழ்ந்து பேசுவாங்க. அப்படிங்கிறதுனால இவங்களோட குணத்தை அறிஞ்சவங்க இவங்களை இவங்க முன்னாடி பாராட்டி பேசிட்டு இவங்களை பின்னாடி வந்து திட்டுவாங்க. அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அதனால் இவங்க வந்து தற்புகழ்ச்சிக்கு அடிமையாகாமல் இருந்தாங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ரொம்பவே நல்லதாக இருக்க போகிறது. அந்த தற்புகழ்ச்சிக்கு அடிமையாகி தன்னைத்தானே பாராட்டாமல் அடுத்தவங்க பாராட்டுக்கும் மயங்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லா காரியத்தையும் ஈஸியாக சாதிச்சிடலாம். உங்களை வந்து முன்னாடி வந்து உங்கள் நேரில் வந்து உங்களை புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு பின்னாடி மற்றவங்ககிட்ட உங்களை திட்டுற கூட்டம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் அதனால் கவனமாக இருக்கணும். ஆனால் இவர்கள் பிறர் பழிச்சொற்களுக்கு செவி சாய்க்காமல் தனது விடாமுயற்சியால் பல சாதனைகளை செய்வார்கள். இவங்க வந்து எந்த இதையும் காதில் எடுத்துக்காமல் மண்டைக்குள்ளே ஏற்றாமல் இவங்க வந்து பல சாதனைகளை செய்து முடிப்பார்கள். பின்னால் இருந்து கொண்டு குறை கூறுபவர்களையும் உடனிருந்தே துரோகம் செய்பவர்களையும் இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவங்ககிட்ட வந்து ஒருத்தங்க பொய்யா பழகுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா இவங்க வந்து அவங்கள வந்து ஈஸியாக வந்து வெறுத்துருவாங்க. இவங்களை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் யாராலையும் ஏமாற்ற முடியாது. சிம்ம ராசி நண்பர்களே, இந்த 2024ஆம் ஆண்டு பல நற்பலன்களை காண முடியும். கடந்த ஆண்டு சில சந்தோஷங்களையும் சில சோதனைகளையும் சந்தித்த நீங்கள் இந்த ஆண்டு புது உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். மே மாதம் 1ஆம் தேதி வரை குரு பகவான் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து பல நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்கப் போகிறார்.
மே மாதம், அதாவது இந்த முதல் 6 மாதங்கள் உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. தடைப்பட்ட திருமணங்கள் தடையின்றி அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். தொழில் வியாபாரங்கள் கண்டிப்பாக செழிப்படையும். குரு பகவான் ஜீவனகாரகன் என்பதால் தொழில் ஸ்தானம் சிறப்படையும். வருமானம் நன்றாக இருக்கும். பண சேமிப்பில் வந்து உங்களுக்கு வந்து ஆர்வம் பிறக்கும். இது வரைக்கும் சேமிப்புங்கிறதே நீங்கள் இல்லாமல் இருந்தீங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக பணம் சேமிப்பீங்க. கடன் சுமைகள் வந்து உங்களுக்கு படிப்படியாக குறையும். புதிய பதவிகள் கிடைக்கும். அரசியல் செல்வாக்கு வந்து உங்களுக்கு வந்து கூடும். வங்கிப்பணி, நிதி நிறுவனங்கள், கல்வி ஸ்தாபனங்கள் செழிப்படையும். மே 1ஆம் தேதிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு வருவதால், மே 1ஆம் தேதி ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு வருவதால் அந்த நேரத்தில் புதிய முதலீடுகள் எதுவும் போட வேண்டாம். வரக்கூடிய வருமானம் வந்து கொண்டே இருக்கும். வருமானத்தில் வந்து உங்களுக்கு வந்து எந்த விதமான தடையும் இருக்காது. அதனால் நீங்கள் வந்து புதிய இதில் வந்து எந்த இதுவும் முதலீடுகள் வந்து போட வேண்டாம். ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் கண்டக சனியாக சஞ்சரிப்பதால் கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத பூசல்கள் உருவாகும். அதனால் வந்து நீங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ரொம்பவே அமைதியாக போனீங்கன்னா தான் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வருவாது. மூன்றாம் நபர்களால் குடும்பத்தில் வந்து உங்களுக்கு வந்து சண்டை சச்சரவுகள், உறவினர்களிடத்தில் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது வந்து ரொம்பவே நல்லது. அதாவது என்னன்னா குடும்ப விவகாரங்களில் வந்து கொஞ்சம் மிகுந்த கவனத்தோடு இருங்க. குடும்பத்தில் உள்ளவங்களை கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, மனைவி கணவனாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் டீல் பண்ணும்போது பார்த்து பேசுங்க. ரொம்பவே கவனமாக இருந்தால் தான் குடும்பத்துக்குள்ள உள்ள பிரச்சனை வராமல் இருக்கும். உறவினர்களிடம் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. குடும்பத்தில் சண்டை இழுத்துட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கும் முன் வந்து ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். பங்காளிகளுக்குள் விட்டு கொடுத்து போவது உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். சகோதரர்களுக்குள் வீண் வாக்குவாதங்கள் வந்து உருவாகி மறையும். வீடு, மனை, நிலங்கள் வாங்கும் பொழுது பத்திரப்பதிவுகளை சரிபார்த்து வாங்குங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் வீண் ஆடம்பர செலவுகளால் உங்களோட சேமிப்புகள் கரையும். 6 மாதம் நல்லா சேமிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து 6 மாதம் அதை நீங்கள் காலி பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து சூழ்நிலைகள் உருவாகும். நீங்கள் கொஞ்சம் சிக்கனமாக இருந்து சேமிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகும். உங்கள் சேமிப்புகள் குறையிறதுனால நீங்கள் கடன் வாங்குற சூழ்நிலைகள் உருவாகும். ஆடம்பர செலவுகளை குறைப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. தனது குடும்ப தேவைக்கு மட்டும் உங்களால் சம்பாதிக்க முடியும். உங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து ஆன்மீக நாட்டம் இன்னும் அதிகரிக்கும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் வந்து நீங்கள் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். சுப விரயங்களால் கையிருப்பு குறையும். உங்களுக்கு வந்து அது வந்து உங்களுக்கு வந்து கெடுபலன் கிடையாது. நல்ல நல்ல நிகழ்ச்சி உங்கள் வீட்டில் வந்து பொண்ணாக இருந்தால் அவங்க வந்து வயசுக்கு வரலாம், சடங்கு ஃபங்க்ஷன் வைக்கலாம், நீங்கள் கல்யாண ஃபங்க்ஷன், காது குத்து, வளகாப்பு, இந்த மாதிரி நல்ல நல்ல சுப விரயங்கள் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். அதனால் கையிருப்பு குறையும். அது ஒன்றும் தவறில்லை. அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பதால் உங்களுக்கு வந்து சுப விரயங்கள் வந்து செய்வது, நிலங்கள், வீடு, மனைகளில் முதலீடு செய்வது பின்னாளில் உபயோகமாக இருக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கொஞ்சம் கவனம் தேவை. பெரிய தொகைகளை வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் போடாதீங்க. ட்ரேடிங், ஸ்டாக் மார்க்கெட்டில் சரிவு நிலை ஏற்படும்.
உங்கள் உடல் நலனில் கொஞ்சம் கவனம் தேவை. உணவு கட்டுப்பாடும் உங்களுக்கு அவசியம். முடிந்த அளவு வீட்டு உணவை நீங்கள் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு நல்லது. ஃபாஸ்ட்டு ஃபுட் கடையில் வாங்கி சாப்பிட்றத குறைச்சிருங்க. இயற்கை தானியங்கள், இயற்கை உணவுகள் உண்பதால் உடல் ஆரோக்கியம் மேன்மை தரும். முடிந்த அளவு உடற்பயிற்சி, நடைபயிற்சி நீங்கள் செய்ய வேண்டியது மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேக ஆரோக்கியம் நன்றாக தான் இருக்கும். நீங்கள் இதிலெல்லாம் இந்த உணவு கட்டுப்பாடு இதிலெல்லாம் கவனமாக இருந்தால் உங்களோட உடல் அமைப்பு நன்றாகவே இருக்கும். வேலை, வருமானம் என அலைச்சல் அதிகமாக காணப்படும். வெளி மாநிலத்தாருடன் கொஞ்சம் உஷாராக பழகுவது மிக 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 ராசி பெண்களே, வருட முற்பாதி சிறப்பாக இருக்கும். திருமணங்கள், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்களுக்குள் இருந்து வந்த பழைய பகைகள் விலகும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிப்பில் கொஞ்சம் ஆர்வம் காட்டினா உங்களுக்கு இந்த வருடம் ரொம்பவே சூப்பராக இருக்க போகின்றது. உத்தியோகஸ்தர்களே, உங்களுக்கு வந்து பணிச்சுமை கூடும். மேலதிகாரிகளிடத்தில் பாராட்டுகள் கிட்டும். அலைச்சல் வந்து உங்களுக்கு அதிகமாக காணப்பட்டாலும் உழைப்பிற்கேற்ற சம்பள உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரங்கள் வந்து கண்டிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு சிறப்படையும். பணிச்சுமை கூடும், கவலைப்படாதீங்க. உங்கள் பணிக்கு தகுந்த உங்களுக்கு வருமானமும் கிடைக்கும். மாணவர்களே, சிம்மராசி மாணவர்களே, இந்த கல்வியாண்டில் நல்ல மதிப்பெண்கள் பெற கடுமையாக முயற்சி செய்ய வேண்டிய சூழ்நிலை நிலவும். விரும்பிய கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்பவே நல்லது. சிம்ம ராசி என்பவர்களே, இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு வந்து ஒரு 50% நல்லது நடந்தாலும் 50% கொஞ்சம் கஷ்ட காலம்தான். நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய உடல் நலனில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கியமான உணவுகளை மட்டும் உட்கொண்டு கொஞ்சம் நடைபயிற்சி, உடல் பயிற்சி செஞ்சு உடம்பை கொஞ்சம் பாதுகாத்துக்கிட வேண்டிய இது இருக்கும். உங்களுக்கு வந்து பெண்களுக்கு வந்து திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற நல்ல பலன்கள் கிடைக்கும். வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சேர்த்து நீங்கள் சேமிப்பில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து சுப விரயங்களால் பணம் வந்து கையிருப்பு வந்து குறையும். நீங்கள் வந்து கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த வருடத்தில் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் நடக்கும். நீங்கள் வந்து ரொம்பவே உற்சாகத்துடன் செயல்படுவீங்க. தடைப்பட்ட எல்லா காரியமும் உங்களுக்கு தடையின்றி நடக்கும். ஆனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், மீன் கையெழுத்து யாருக்கும் போடாதீங்க. பங்காளிகளுக்குள்ளும் குடும்பத்துக்குள்ளேயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உங்களுக்கு இந்த வருடம் ரொம்பவே அற்புதமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.